வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் குழம்பு பார்க்க போகிறோம். தேங்காயில் நம்ம இன்றைக்கி என்னென்ன எடுத்துக்கலாம்னா சோம்பு போட்டுக்கலாம், சீரகம், மிளகு, தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கோங்க. சட்டி காஞ்சிருச்சு, தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு, பட்டை, ஏலக்காய், வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க நல்லா. அப்போ நல்லா வாசமாக இருக்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கி விடுங்க. கிராமத்து ஸ்டைலில் உள்ள சிக்கன் குழம்பு இது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிங்கன்னா அதில் உள்ள கிருமிலாம் இருக்காது. மஞ்சத்தூள் வந்து ஆன்டிபயோட்டிக்ன்றனால நல்லாயிருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் வராது. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு தேவை, எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். அது மல்லித்தூள் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா பெரட்டி அடியில் உள்ளதெல்லாம் நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ தேங்காய், நம்ம சோம்பு இதெல்லாம் அதை அரைச்சி வச்சு வந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுதை அதில் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க, உப்பு கரையிட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thank you.